நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து இன்னைக்கு மறுபடியும் ரீகன்ஃபர்மேஷன். ஆண்டவர் இன்னைக்கு அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களெல்லாம் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். சி வசனம் சொல்லுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை மாறாதுன்னு சொல்லி. அவர் கிருபையே மாறாது அப்படின்னா அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் மாறுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க மறந்துருக்கலாம், உங்களுடைய சூழ்நிலைகள் அவர் அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை மறக்க வைத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை உங்க மேல கொடுத்தவர் ஒரு நாளும் அதை மறக்கல. He still remembering. அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவுல வச்சுக்கிட்டே தான் இருக்காரு. நிச்சயமா அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். அது என்னவா வேணா இருக்கட்டும், வருங்காலங்கள்ல உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகுது. நீங்க ரிசீவ் பண்றவங்க மட்டும் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ம்? வாக்குத்தத்தத்தை ரிசீவ் பண்றதுக்கு, வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கிறதற்கு நமக்கு தேவையானது விசுவாசம், பொறுமை. இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அவங்க பெற்றுக்கொள்றதுக்கு பொறுமை தேவைப்பட்டது, விசுவாசம் தேவைப்பட்டது, ஆண்டவரை மட்டும் நம்புற ஒரு சூழ்நிலை தேவைப்பட்டது. அந்த சூழ்நிலையில அவங்க வந்துட்டு என்ன, நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவரையே குறை பேசிக்கிட்டு, இன்னும் நடக்கலையே, இன்னும் எனக்கு வரலையே, இன்னும் நாங்கள் போய் சேரலையே அப்படின்னு சொல்லி பாதியிலேயே குறை பேசினவங்கெல்லாம் அந்த வாக்குத்தத்தத்துக்கு போகவே இல்லை. ஸோ குறை பேசாதீங்க, கண்மூடித்தனமாக ஆண்டவரை மட்டும் நம்புங்க. உங்களுடைய வாக்குத்தத்தம் உங்களை வந்து சேருது. ஆமென்.